Om Gam Ganapataye Namaha.
Sri கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே ஸ்ரீ குரு பரம்பராம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். இந்த பதிவுல கன்னி ராசிக்கான ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ராசி பலன்களை மற்றும் எளிய வழிபாட்டு பரிகாரங்களை பற்றி பார்ப்போம். கண்ணியம் மிக்க கன்னிராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் புத பகவான் வக்ரம் அடைந்து பதினொன்றாம் வீடான கடக ராசியில் சூரிய பகவானுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். மேலும் உங்கள் தனஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் விரயஸ்தானமான சிம்ம ராசியில் சஞ்சரிப்பதாலும் குடும்பத்தில் செலவுகள் அதிகரிக்கும். வரவுக்கு மிஞ்சி செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. அனாவசிய செலவுகளை செய்வதை தவிர்ப்பது இந்த காலகட்டத்திற்கு ஏற்றதாகும். தந்தை மற்றும் தந்தை வழி உறவினர்களால் விரயம் ஏற்படும். உங்கள் பாக்யஸ்தானமான ரிஷபராசியில் குரு பகவானுடன் செவ்வாய் பகவான் இணைந்து சஞ்சரிப்பதால் திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். உங்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் வந்து சேரும். பூர்வீக நிலம் மற்றும் சொத்துக்களில் இருந்து வந்த வில்லங்கங்கள் நீங்கி உங்களுக்கு சாதகமாகும். குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசி மூன்று மற்றும் ஐந்தாம் பாவங்களில் விழுவதால் உடல் ஆரோக்கியம் சீராகும், மனோபலம் அதிகரிக்கும், எந்த காரியத்தையும் துணிந்து செய்யும் ஆற்றல் பிறக்கும். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் பலித்தமாகும். குழந்தைகளால் மேன்மை ஏற்படும். ராசியில் உள்ள கேது பகவானால் எதிலும் சலிப்புத்தன்மை உண்டாகும். எனினும் குரு பகவானின் சுப பார்வை அவர் மீது விழுவதால் தெய்வ நம்பிக்கை மேலோங்கும். ஏழாம் வீடான மீன ராசியில் ராகு பகவான் தொடர்வதால் உங்களுக்கு வேற்று மொழி மற்றும் வேற்று மதத்தினர்களின் ஆதரவு கிடைக்கும். எனினும் வெளிவட்டாரத்தில் பேச்சில் கவனம் தேவைப்படும். வெளி உணவை தவிர்ப்பது நன்மை பயக்கும். வாழ்க்கை துணையின் உடல் நலனில் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாகும். கூட்டுத் தொழிலில் கூட்டாளிகளின் கருத்துக்களை ஆராய்ந்து முடிவெடுப்பது நன்மை பயக்கும். உங்கள் ராசிக்கு ஆறாம் வீடான கும்பராசியில் சனீஸ்வர பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்ர நிலையில் சஞ்சரிப்பதால் நினைத்த காரியம் சற்று தாமதத்துடன் நடந்தேறும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தேவையற்ற மருந்துகளை மருத்துவர் ஆலோசனையின்றி எடுத்துக்கொள்வதை தவிர்ப்பது நன்று.
ஐந்து மற்றும் ஆறாம் வீட்டுக்கு அதிபதியான சனி பகவான் ஆறாம் பாவத்தில் வக்ரம் பெற்று சஞ்சரிப்பதால் பூர்வீக சொத்தில் இருந்து வந்த இழுபறி நிலை மாறும். ஆகஸ்ட் பதினேழாம் தேதிக்கு பிறகு சூரிய பகவான் பன்னிரண்டாம் வீடான சிம்ம ராசிக்குள் நுழைந்து ஆட்சி பலம் பெற்று சுக்கிர பகவானுடன் இணைகிறார். எனவே தந்தை வழி உறவினர்களால் மருத்துவ செலவு ஏற்படும். தந்தையின் உடல் நலனில் கவனம் தேவைப்படும். ஆகஸ்ட் இருபத்தாறாம் தேதி சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்குள் வந்து கேது பகவானுடன் இணைவதால் பெண்களால் நன்மை உண்டாகும். மேலும் செவ்வாய் பகவான் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி உங்கள் ராசிக்கு பத்தாம் வீடான மிதுன ராசிக்குள் வருகிறார். எனவே வேலை மற்றும் தொழிலில் கவனம் தேவைப்படும். முதலீடுகளை இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது நன்மை பயக்கும். ஆகஸ்ட் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் சந்திர பகவான் மேஷ ராசியில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. இந்த நாட்களில் பணப்பரிவர்த்தனையை முற்றிலும் தவிர்ப்பது நன்மை பயக்கும். தினம்தோறும் கந்த குரு கவச்சத்தை பாராயணமோ அல்லது கேட்டோ வர உங்களுக்கு ஏற்றம் ஏற்படும். சங்கடஹர சதுர்த்தி அன்று விரதமிருந்து மாலையில் விநாயகரை வணங்கி வர மகிழ்ச்சி நிலவும். மேலும் இந்த மாதத்தில் ஒரு முறையேனும் உங்கள் குலதெய்வ சன்னதிக்கு சென்று வணங்கி வழிபட்டு வர உங்களுக்கு ஏற்றங்கள் ஏற்படும். மொத்தத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய மாதமாக உங்களுக்கு அமையும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. திருச்சிற்றம்பலம். நன்றி நன்றிகளுடன் Sringan we Prabhakaran.